என்னருமை மாணவ செல்வங்களே, வணக்கம். சென்ற வகுப்பில் இதில் வெற்றி பெற என்ற தலைப்பில் சுரதா அவர்கள் எழுதிய கவிதையை நடத்தினேன். இன்னைக்கு வகுப்பில் அடுத்த கவிதை, உங்கள் பாடத்தின் வரிசையில் வரக்கூடிய அடுத்த கவிதை 88வது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இடையீடு என்ற ஒரு அழகான கவிதையை இன்னைக்கு நடத்த போகிறேன். அது நடத்துறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நாம் தமிழ் வாழ்த்து பாடலை பாடிவிட்டு துவங்கலாம். சரியா? நிமிர்ந்து உட்காருங்கம்மா, கண்களை மூடிக்கோங்க. இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு வகுப்புலையும் நம்ம வாழ்த்து பாடி நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான இன்னொரு காரணமும் இருக்குது. என்னென்னா, இப்போ பல விதமான சிந்தனைகளில் நீங்கள் இருப்பீங்க இல்லையா? பல விதமான சிந்தனை, இது அது என்று இல்லை, பல விதமான சிந்தனைகளில் இருப்பீங்க. அதையெல்லாம் தூரம் வச்சுட்டு நம்ம பாடத்தை கவனிக்கணும், அதுக்குள்ளே நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு உங்களை கொண்டு வர்றதுக்காக தான் ஒவ்வொரு வகுப்புலையும் உங்களுக்கு நான் இந்த வாழ்த்து பாடலை சொல்லி, தமிழ் வாழ்த்து பாடலை சொல்லிவிட்டு ஒருமுகப்படுத்திட்டு உங்கள் சிந்தனைகளை எல்லாம் ஒருமுக சிந்தனைக்கு கொண்டு வந்துட்டு அப்புறமா நான் பாடத்தை தொடங்குறேன். இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சைக்காலஜி. சரியா? ஸோ நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஒத்துழைப்பு தாங்க. சொல்லலாமா பாட்டை? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். சரி, இப்போ எல்லாரும் தமிழ் சிந்தனைக்குள்ளே வந்துட்டீங்க. இப்போ நம்ம பாடத்தை இனிதே துவங்கலாம். இந்த இடையீடு அப்படிங்கிற இந்த பாட்டு ஒரு மொழிபெயர்ப்பு பாடல், நம்மளுடைய மரபை ஒட்டி இருக்காது. இதில் உள்ள பாட்டே வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? வடிவமே அமைப்பே அதுதான். அது மொழிபெயர்ப்பு பாடல்ங்கிறதுனால அப்படி இருக்குது. இருந்தாலும் நல்ல கருத்துகள் எங்கே இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடிச்சி படிப்பாங்க நம் தமிழ் மக்கள். அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த பாட்டை கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன ஒரு தத்துவ பாடல் மாதிரி தான் இதுவும். இப்போ நமக்கு தேவை அதுதானே. இந்த வயசில் நல்ல விஷயத்த, கருத்தான விஷயத்த யார் சொன்னாலும் எடுத்து மனசில் போட்டுக்கிட்டு அதன் வழி நடந்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டிய, முன்னுக்கு வர வேண்டிய பருவத்தில் நீங்கள் இருக்கீங்க.
இன்னொரு ஒரு 20 வருஷம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த நிலைக்கு வந்துடுவீங்க. உங்களுடைய இளையவர்களுக்கு புத்தி சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இன்றைக்கி நீங்கள் புத்திமதியை கேட்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இன்றைக்கி இருக்கிறீங்க இல்லைம்மா? அப்படி தானே? சின்ன பிள்ளைங்க தானே நீங்கள்லாம். அதனால் பெரியவங்க சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். சரியா? பெரியவங்களும் அதே மாதிரி சிறியவர்கள் நல்ல கருத்துக்களை சொல்லியாச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். எந்தவித ஈகோவும் அங்கே தேவையே கிடையாது என்பது என்னுடைய கருத்து. சரி, இப்போ நுழையும் முன் போலாமா? தேடலை விரிவாக்குவது கல்வி. கல்வி அறிவு பெருக வேண்டுமென்றால் சென்ற வகுப்பில் கூட நான் அதை சொன்னேன் இல்லையா, தேடல் இருக்கணும். ஏன் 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 எதுக்கு என்ற ஒரு தேடல், மனசு வந்து தேடி அலையணும் புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு. அது இருந்தால் தான் நமக்கு அறிவு பெருகும். அதை தரக்கூடியது கல்வி ஒன்றுதான். சாதிக்கும் திறனையும் சறுக்கல்களில் நம்பிக்கையாய் நமக்கு துணை நிற்கும் கல்விக்கும் அறிவையும் வழங்க வல்லது கல்வி. சறுக்கும் நேரங்களில், சறுக்கும் நேரங்கள்னா என்ன? நம்ம ஸ்லிப் ஆகிறோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஆணைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வாழ்க்கையில் நம்ம எல்லா நேரங்கள்லையும் நம்ம ஸ்டடியாக நிற்க முடியாது, நிற்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் சில சமயங்களில் என்ன ஆயிடுது, நமக்கு ஒரு சறுக்கல் ஏற்பட்டு விடுகின்றது. நாம் தவறு செய்வதோ இல்லை பிறர் நமக்கு தவறு செய்வதோ ஏதோ ஒன்று நடந்து விடுகின்றது. அந்த மாதிரி நேரங்கள்லாம் நம்பிக்கையாய் நமக்கு துணை நின்று காக்கும் அறிவையும் வழங்க வல்லது எது? கல்விதான். நமக்கு கூட நின்று நம்மளை நமக்குள்ளே இருந்து வெளியில் கொண்டு வர்றது. 1000 பேர் நமக்கு அறிவுரை சொன்னாலும், 1000 பேர் நமக்கு வந்து சமாதானம் சொன்னாலும், நமக்கு நாம தான் அதிலிருந்து வெளியில் வரணும் இல்லையாம்மா? இல்லை, எந்த ஒரு கஷ்டம் ஆகட்டும், நஷ்டம் ஆகட்டும், துயரம் துக்கம் எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ளே இருந்து நாமளாக தான் வெளியில் வர முடியுமே தவிர வேறு எதுவுமே அதுக்கு வந்து நமக்கு ஈடுகட்ட முடியாது, சரி வராது. என்னதான் பல பேர் பலதை சொன்னாலும் மனசு வந்து நமக்கு ஏற்றுக்காது. அதுதான் உண்மை. நம்மளாக புரிஞ்சு அதிலிருந்து நாமளாக தான் வெளியில் வரணும். நம் மனசை நாம தான் கட்டுப்படுத்த தெரியணும், நமக்கு தான் தெரியணும், அது கட்டுப்படுத்த தெரியணும். வெளியில் உள்ளவங்க அது ஒரு சப்போர்ட், ஒரு மாரல் சப்போர்ட், அவ்வளவுதான். அது ஒரு மாரல் சப்போர்ட். ஸோ அந்த மாதிரியான ஒரு அறிவு, எந்த விதமான விஷயங்களையும் தாண்டி வரக்கூடிய அறிவை நமக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது கல்வி ஒன்று தாம்மா கொடுக்கும். வேற யாருமே நமக்கு எல்லா நேரத்துலையும் நமக்கு வந்து எல்லாரும் துணை நிற்க மாட்டாங்க. நம்ம தனியாக சில விஷயங்களை சமாளிக்க வேண்டிய தருணங்களும் இருக்கும், வாழ்க்கையில் சந்திப்போம். அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கக்கூடியது கல்வி ஒன்று தான். அதுதான் நம்மளை வந்து பல இக்கட்டிலிருந்து மீட்டு நம்மளை வெளியில் கொண்டு வர வல்லமை படைத்தது. ஸோ வந்து எந்த சூழலிலும் நம் கல்வியை உதாசீனப்படுத்தக்கூடாது, ஒதுக்கிவிடக்கூடாது. கற்பிப்பதும் கற்பதும் ஒருங்கிணைதல் கற்றலின் வெற்றியை தரும்.
புரியுதா? சொல்லி கொடுக்கறதும் சரி, இல்லை சொல்லி கேட்குறதும் சரி, எல்லாமே வந்து நமக்கு ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான். அது ஒரு கற்றல் என்ற அந்த வெற்றியை தான் தரும். நம்ம ஒன்றை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் அது வந்து நமக்கு வாழ்க்கைக்கு பல இடங்களில் நமக்கு அது பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஸோ கல்வி ரொம்ப அவசியம். கொடுக்கின்ற மனதின் செய்திகளை வாங்குகின்ற மனம் அப்படியே ஏற்பதில்லை. அதில் தான் ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னு சொன்னால், நாம் சொல்லக்கூடிய விஷயத்தை அடுத்தவர்கள் மனம் அப்படியே ஏற்றுக்கொள்வது இல்லை. இது மிகப்பெரிய ஒரு தத்துவம் நம்ம வாழ்க்கையில். நம்மளே யோசிப்போம் சில சமயத்தில், நம்ம நல்லது தானே நினைக்கிறோம், நல்லதை தானே சொல்கிறோம், அப்புறம் ஏன் இவங்க கோவப்படுறாங்க, ஏன் நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்னு நமக்கு பல நேரங்களில் தோணி இருக்குமா? கண்டிப்பாக தோணி இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த ஒரு அடிப்படை உண்மை தான். நம்ம வந்து எதை எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறதுல சில நேரங்களில் தவறு ஏற்படலாம். நம்ம நல்லா சொன்னாலும் அதை எதிராளி எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுல சில இடர்பாடுகள் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் சில சிக்கல்கள் இயல்பாக இயற்கையாக நம்ம கற்றல் கேட்டல்ல இருக்குது. கற்றல் கேட்டல்ல மட்டும் இல்லை, சாதாரண வாழ்க்கையிலும் இந்த ஒரு விஷயம் இருக்குது, இந்த சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் இல்லையா? இன்னொன்று, சொல்கிறத அப்படியே ஏற்றுக்கிற மனநிலையில் எல்லாரும் இருக்கிறதும் கிடையாதுமா. நல்ல விஷயத்தையே அனுபவப்பட்டு சொல்லக்கூடியவர்களையே நாம் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்குறோம். அவங்க சொல்கிறத அப்படியே நம்ம ஏற்றுக்கிறது கிடையாது. யார் இன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்க 3 வயசுல இருந்தே வந்து அந்த பழக்கம் வந்துடுது. சொன்ன உடனே அதை ஏற்றுக்கிற வழக்கம் கிடையாது. நாங்கள் அப்படி இல்லைம்மா. நிஜமாவே எங்கள் ஜென்ரேஷன்லலாம் எங்கள் அம்மா அப்பா எங்களை சொல்லி வளர்க்குறதே என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் எதுக்குன்னே கேட்காத, நம்பிக்கை வை, நாங்கள் உனக்கு நல்லது தான் செய்வோம் அப்படிங்கிறது நம்பிக்கை இருக்கா இல்லையா உனக்கு, அந்த நம்பிக்கையை வை எங்கள் மேலே, அவ்வளவுதான், சொல்கிறத செய்யுங்க அப்படின்னு தான் கேட்போம். நாங்களும் ஏன் எதுக்குன்னு கேட்டதே கிடையாது எல்லா விஷயத்திலும். அது படிக்கிற விஷயமாகட்டும், இல்லை கல்லூரி படிப்பாகட்டும், இல்லை கல்யாணமே ஆகட்டும், ஏன் எதுக்குன்னு நாங்கள் கேள்வி கேட்டது கிடையாது. நம்ம அம்மா அப்பா நம்மளை வந்து நல்லா தெரிஞ்சவங்க, அவங்கள விட வேறு யாருமே இருக்க முடியும்? நம்மை நாம் அறியாத போதே நம்மை பற்றி புரிந்து நம்மை வளர்த்தவர்கள் நம் பெற்றோர்கள். அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்குமா அவங்கள கேள்வி கேட்கணும்? நமக்கு எது நல்லது கெட்டதுன்னு நிச்சயமாக அவங்களுக்கு தெரியும்ல. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். இருந்தால் நீங்கள் வந்து ஏன் எதுக்குன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுமா. கேள்வியும் பதிலும் மட்டும் வாழ்க்கை இல்லை இல்லை.
வாழணும், வாழ்ந்து பார்க்கணும். அப்போதான் பல விஷயங்களுக்கு விடை தெரியும். சும்மா கேள்வி பதில் மாதிரி நம்ம நீயா நானா மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாச்சுன்னு சொன்னால் இல்லையா, நான் கேட்பேன் நீ பதில் சொல்லு, நீ பதில் சொல்லு நான் கேட்பேன், இப்படியே நம்ம வந்து வாழ்க்கையை ஓட்ட முடியாதுமா. வாழ்க்கையை வாழ்ந்து தான் பார்க்கணும். அப்போதான் வந்து நமக்கு அனுபவம் ஏற்படும், பல விஷயங்களுக்கு விடை புரியும். புரியுதா? கற்பித்தல் கற்றல் இரண்டிற்கும் இடையே இடையீடுகள் நேர்வதும் உண்டு. நம்ம சொல்லிக் கொடுக்கும் போதும் சரி, சொல்லும் போதும் சரி, கேட்கும் போதும் சரி, அதில் சில இடையீடுகள் தடைகள் வருவது உண்டு. பெரும்பான்மையாக வரும். அதனால தானே குடும்பத்துக்குள்ளே சண்டை சச்சரவு வருதுமா. இது கற்றல் கேட்டல்ங்கிறது வந்து கல்விக்காக மட்டும் சொல்லலை, வாழ்க்கையிலையும் தான் சொல்கிறாங்க. அதனால தானே குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருது. இப்போ நான் நல்லதை தான் சொல்கிறேங்கிறத நீ நல்லபடியே நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா நமக்குள்ளே ஏன் சண்டை வரப்போகுது? ஆனால் அதுதானே முடியாது, நம்மளால் ஏற்க முடியாது. நம்ம மனநிலை நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயத்தையும் நாம் வந்து தப்பாக புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கா இல்லையா? புரியுதா சொல்கிறது? அதனால் இடையீடுகள் என்பது நேர்வது உண்டு. எதிர்பாராத நல்ல விளைவுகளும் கிடைப்பதுண்டு. சில நேரங்களில் பளிச்சுன்னு சொன்னதை கேட்டு அதற்கான விளைவுகள் டக்குன்னு நமக்கு கிடைச்சி டக்குன்னு அந்த சந்தோஷம் நமக்கு கிடைச்சிரும். சந்தோஷப்படுவோம். இது நம்ம சொன்னதை கேட்டு நடந்ததுனால இது இது நமக்கு நன்மை கிடைச்சிதுன்னு உடனே அந்த அந்த பெனிஃபிட்ஸ் பலன் நமக்கு கிடைச்சிடும். அப்போ சந்தோஷம் அடைவோம். இது எப்போ நடக்கும்? ஆண்டுக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை, எப்போவாவது ஒரு தடவை தான் நடக்கும். பெரும்பான்மையான நேரங்கள் நமக்கு புரிதலில் இடையீடுகள் இருந்து கொண்டே தான் இருக்கும் என்ற ஒரு மனோ தத்துவ ரீதியான ஒரு பாடலை தான் ஆசிரியர் இந்த பாட்டில் சொல்ல வர்றார். அதனால தான் தலைப்பை இடையீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது நுழையும் முன். இனி அடுத்தது நூல்வெளி. நூல்வெளி என்னன்னு பார்ப்போம். இந்த வீடியோவில் இது மட்டும்தாம்மா நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அடுத்த காணொலியில் தான் உங்களுக்கு பாடலை விளக்க போகிறேன். பாடலை விளக்குவதோடு அது வாழ்க்கையோடு எப்படி நாம் சம்மந்தப்படுத்தி பார்த்துக்கணும், அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணுங்கிற எல்லா விஷயத்தையும் நான் பேசுவேன். எப்போ? அடுத்த வீடியோவில். சரியா? சரி, இப்போ நூல்வெளியை பார்க்கலாம். இடையீடு கவிதை சி. மணியின் இதுவரை என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. இக்கவிதை குறியீடுகளை கொண்டு அமைந்தது. அதனால் பன்முக பொருள் கொண்டது. குறியீடுகள்னா வெளிப்படையாக சொல்லல ஆசிரியர் இதில் கருத்துக்களை ஒரு பூடகமாக சொல்கிறாரு. ஒரு இக்கு வச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி ஒரு பூடகமாக சொல்கிறார் அவர். அதனால ஒவ்வொருத்தர் படிக்கும் போதும் அது ஒவ்வொரு மாதிரியான ஒரு புரிதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கவிதை கவிஞரின் கவிதை சார்ந்த எண்ணம், அதனை வெளிப்படுத்தும் வண்ணம் எழுதப்பட்ட கவிதையை உள்வாங்கும் வாசகனின் மனநிலை போன்றவற்றை குறியீடாக குறிப்பிடுகிறது.
ஸோ இது பாட்டுமே நீங்கள் புரிஞ்சுக்கிறதுமே எப்படி உங்களுடைய சூழ்நிலை, நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, இல்லை ஆசிரியர் என்ன சொல்ல வந்தார், அதுக்கு நடுவில் ஒரு இடையீடு இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து நேரடியாக சொல்லாமல் ஒரு குறிப்பாக பேசுறதுனால நம்ம எப்படி வேணாலும் அதை புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அமையுது. சரியா? 1959ஆம் ஆண்டு முதல் எழுத்து இதழில் இவரது கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்தன. இவர் நடை என்னும் சிற்றிதழையும் நடத்தியவர். மார்க் பண்ணிக்கோங்கம்மா, அதை மார்க் பண்ணிக்கோங்க. இவர் நடை என்னும் சிற்றிதழ், இதழ்னா சின்ன சின்ன மேகசின்ஸு, அதையும் வந்து இவர் நடத்தினார். நடை அப்படின்னு ஒரு சின்ன மேகசினையும் நடத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறிய இதழையும் நடத்தினார் அப்படிங்கிறாங்க. இதை மார்க் பண்ணிக்கோங்க. இவர் படைத்த ilakkanam பற்றிய யாப்பும் கவிதையும் என்னும் நூலும் வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகிய கவிதை தொகுப்புகளும் குறிப்பிடத்தக்கவை. ஆங்கில பேராசிரியரான இவர் தாவோ தேஜிங் என்னும் சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். பாருங்க, பேசிக்கலாக அவர் வந்து இங்கிலீஷ் ப்ரொஃபஸர், ஆனால் அவர் தமிழில் ஆர்வமுடையவர். அதனால் ஒரு சீன மொழி நூலை வந்து அவர் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறார். இவர் புது கவிதையின் அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தியவர். அங்கதம், இது ஒரு புதிய வார்த்தையாக இருக்கு இல்லையா? இவர் புது கவிதையில் அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தியவர். அங்கதம் அப்படின்னா என்ன அப்படின்னீங்கன்னா, அது வந்து ஒரு ஒரு கருத்தை வந்து நேராக சொல்லாமல், நேரடியாக சொல்லாமல், குறிப்பாகனா எப்படி குறிப்பாகன்னு சொன்னால் அதை வந்து கொஞ்சம் கிண்டலாக, கொஞ்சம் ஏளனமாக, கொஞ்சம் நகைச்சுவையாக, எப்படி வேணாலும், புரியுதா? இப்படிதான் அமையுமே தவிர நேரடியாக சொல்லாமல் எழுதுறது தான், அது பேர் தான் அங்கதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் அந்த அங்கதத்தை தான் மிகுதியாக பயன்படுத்தி நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி கவிதைகள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து குற்றம் குறைகளை கூறும் வகையாக தான் அமையும். அதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கருத்துக்களை சொல்வதற்காக தான் பயன்படுத்தக்கூடியது எது? இந்த அங்கதம் அப்படிங்கிற இந்த ஒரு போக்கு. ஏன் அப்படின்னு சொன்னால், நமக்கு எப்போவுமே நேரடியாக குற்றங்களை சொன்னால் நமக்கு பிடிக்கிறது இல்லை, கோபம் வரும். அது மாதிரி வாசகர்களுக்கு கோபம் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த அங்கதம் என்ற இந்த யுக்தியை பயன்படுத்தி தான் குறிப்பாக சொல்கிறது, கொஞ்சம் கிண்டலாக சொல்லிடுறது, இல்லை கேளிக்கையாக சொல்லிடுறது, நகைச்சுவையாக சொல்லிடுறது, எப்படியோ சொல்ல வந்ததை சொல்லணும், அவ்வளோதானே வேணும். அதை எப்படி சொன்னால் என்ன?
ஸோ அப்போ பெரும்பான்மையை நல்லா யோசிச்சு பாருங்க. நமக்கு வந்து ஒரு குற்றத்தை சொல்லும் போது தான் இந்த மாதிரி ஷார்ட் ரூட்டில் போகாமல் நம்ம சுற்றி வளைச்சி மெதுவாக நாசூக்காக சொல்ல பார்ப்போம். அதான் சரியான வார்த்தை, நாசூக்காக சொல்கிறது. மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு குற்றத்தை சொல்லாமல் அது ரொம்ப நாசுக்காக சொல்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அது அந்த மாதிரி எழுதுகிற கவிதைகளை தான் அங்கதம்னு சொல்லுவாங்க. அப்படி அங்கதத்தை மிகுதியாக பயன்படுத்தி எழுதியவர் இந்த கவிஞர். புரியுதாமா நான் சொல்கிறது? சரி. இருத்தலின் வெறுமையை சிரிப்பும் கசப்புமாக சொன்னவர். இதை தான் நான் சொன்னேன், ஏளனமா இல்லை கிண்டலான்னு நான் சொல்ல காரணம் அப்படிதான். ஏன்னா எப்போவுமே வந்து நமக்கு மருந்து கசக்க தான் செய்யும் இல்லையா? அதுக்காக அதை உதாசீனப்படுத்த முடியாதுல்ல. அதை தேனோடு குழைச்சி கொடுக்குற மாதிரி நமக்கு கொடுத்தா உடலுக்கு ஆரோக்கியம். அதே மாதிரி தான் மனசுக்கு ஆரோக்கியம், அறிவுக்கு ஆரோக்கியம்னா சில கசப்பான விஷயங்களையும் இந்த மாதிரி அங்கதத்தை பயன்படுத்தி சொல்லத்தான் வேண்டும். அதை தான் செய்கிறார் புலவர். விளக்கு இலக்கிய விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது ஆகிய விருதுகளை பெற்றுள்ளார். பல விருதுகளை இவர் பெற்றுள்ளார். வே, மாலி, செல்வம் என்ற புனைப்பெயர்களிலும் எழுதியுள்ளார். புனைப்பெயர்கள் அப்படின்னா நிக்நேம் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சில பேர் அந்த மாதிரி, அது அந்த காலம் தொட்டே உண்டுமா நிக்நேமில் எழுதுறது. முன்னாடி சங்ககால இலக்கிய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க யாருன்னே தெரியாததுனால அவங்க பாட்டிலிருந்தே ஒரு ஓமை இல்லை ஒரு அளபடை எதையாவது ஒன்று, நரிவெருவுத்தலையார் அப்படின்னு ஒருத்தர் எழுதின பாட்டு இருக்குது. அவர் பேர் நரிவெருவுத்தலையார் கிடையாது, அவர் பேர் என்னன்னு தெரியாது. அதனால அவர் பாட்டில் வந்த ஒரு வார்த்தையையே எடுத்து அவருக்கு அடையாளமாக வைத்து விடுவார்கள் அப்போது சங்க காலத்தில். இப்போ அதுக்கப்புறமெல்லாம் வர வர பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நிக்நேம் வச்சு எழுதுறது பழக்கம் நிறைய உண்டு. ஏன் பாரதியாரே பல பெயர்களை வைத்து எழுதியிருக்கின்றார், புனைப்பெயர்களை வைத்து எழுதியிருக்கின்றார். புரியுதா? எல்லாருமே எல்லா எழுத்தாளர்களுமே அந்த மாதிரி செய்கிறது வழக்கம்தான். பல புனைப்பெயர்களை வைத்து எழுதுவது வழக்கம்தான். அது முக்கியமாக என்னென்னா, நாம் யாருங்கிற அடையாளம் வெளிப்படையாக வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்காக சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அந்த மாதிரி நிறைய புனைப்பெயர்கள்லாம் வச்சு எழுதுகிற ஒரு வழக்கம் இருந்தது. அதை அப்படியே நாம் இன்று வரை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றோம். அவ்வளோதாம்மா, அவ்வளோதான் நூல்வெளி. ஸோ ஆசிரியர் பற்றியும் சொல்லியாச்சு, இந்த பாடலினுடைய முன்னுரை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியாச்சு. இத்தோடு இந்த காணொளியை நாம் முடிச்சுக்கலாம். இனி அடுத்த காணொளியில் உங்களுக்கு அந்த பாடலினுடைய பொருளை அழகாக விளக்கலாம். அப்போ சில சுவையான செய்திகளையெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரியா? காணலாம், கற்கலாம். நன்றி என்று உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.